பொருத்தமான பழமொழியை கண்டறி. காற்றாரை கற்றாரை காம்புறுவர். ஆன்சர் பாம்பு அறியும் பாம்பின் கால். செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீ ப்ளஸ் சுவை. முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான். கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க ராமலிங்க அடிகளார். சிலம்புச் செல்வர் இளங்கோவடிகள் கிடையாது. ம. பொ. சிவஞானம். இசைக்குயில் MS Subbulakshmi. Kavikko Abdul Rahman. சரியானவற்றை காண்க. நீ ப்ளஸ் ஐ நின்னை. நீ ப்ளஸ் அது நினது. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்புடையார் என்பும் உரியர். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை. பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? அவர் எழுதிய நூல்கள் திருக்காவலூர் கலம்பகம், அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை. சத்தியவேத கீர்த்தனை எழுதினது வேதநாயகம் பிள்ளை. இலக்கண குறிப்பறிதல். சான்று: உளமனையத் தன்னழித்தாய் உருவேனிற் பரிவகற்று. உருவேல் இலக்கணம் தேர்ந்து எழுது. ஆன்சர் உரிச்சொல் தொடர். பெயர்ச்சொல்லின் வகையறிதல். சினைப்பெயரை தேர்ந்தெழுதுக. சினைனா உறுப்பு. மூக்கன் விடை. பொறுத்துக. யாருடைய கூற்று? தேரா மன்னன் செப்புவது உடையேன். கண்ணகி. தீயும் கொள்ளாத் தீவினை யாட்டியேன். ஆதிரை. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக. மணிமேகலை. சீறடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன். கோவலன். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆர நிறைய. ஆற தணிய. ஊர நகர. ஊற சுரக்க. மனக்குகை இலக்கண குறிப்பு எழுதுக. உருவகம். பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்பொருள் அறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. சொல் பொருள். புயல் மேகம். புரை குற்றம். சலம் வஞ்சனை. துப்பு உணவு. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்பொருள் அறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. கணம் கூட்டம். மொயம்பு வலிமை. அலமரம் வருந்துதல். வேள் விருப்பம்.